இப்போ வந்து 2025ஓட budget வெளியிட்டிருக்காங்க. சிஏ சார்ட்டர்ட் அக்கௌண்டரா அதை எப்படி பார்க்குறீங்க?
இந்த budget வந்து ஒரு நல்ல budget. கடந்த 2 வருஷத்துக்கு முன்னாடியில இருந்து அந்த சிஸ்டம் ஒரு பக்கம் இருக்கட்டும், புதுசா ஒரு சிஸ்டம் கொண்டு வரலாம், டிடக்ஷன்ஸே இல்லாம அப்படின்னு சென்ட்ரல் கவர்மெண்ட் கொண்டு வந்தாங்க. அதுதான் இன்னைக்கு பாப்புலரா எல்லாரும் சொல்ற நியூ ரெஜிம்.
ஓ,
இந்த நியூ ரெஜிம் ரொம்ப சிம்பிளான ரெஜிம். உங்களுக்கு 12 லட்ச ரூபா வரைக்கும் இருக்கு அப்படின்னா உங்களுக்கு எந்த டேக்ஸும் கிடையாது, எந்த டிடக்ஷன்ஸும் கிடையாது. என்னுடைய இன்கம் வந்து 12,10,000, 12 லட்ச ரூபா வரைக்கும் டேக்ஸ் இல்லைன்ட்டீங்க. ஆனா 12,10,000 ரூபா என்னுடைய இன்கம். அந்த 10,000 ரூபாய்க்கு ஸ்லாப் படி கனெக்ட் பண்ணி பார்த்தா எனக்கு வந்து 61,500 ரூபா டேக்ஸ் வருது. நான் எக்ஸ்ட்ரா 10,000 ரூபா சம்பாதிச்சா 61,500 ரூபா நான் டேக்ஸ் கட்டணுமா அப்படின்னு கேட்டாங்க.
டிடிஎஸ்னா என்னது?
டிடிஎஸ்னா நீங்க பண்ற பேமெண்ட்ல ஒரு பார்ட்டை கட் பண்ணி கவர்மெண்ட் கொடுக்குறது.
தமிழர் கழக நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யார் இணைஞ்சிருக்கானா, எவ்ரிவன்ஸ் டேபிளோட சேனல் ஃபவுண்டருமான chartered accountant in practice CA Vegan Rajan sir கூட தான் இணைஞ்சிருக்கோம். And he also running audit firm and consulting company. Sir வணக்கம்.
வணக்கம் Darwin, thanks for having me. ரொம்ப நன்றி சேனலுக்கு வந்ததில் ரொம்ப மகிழ்ச்சி.
இப்போ வந்து 2025ஓட budget வெளியிட்டிருக்காங்க. நீங்கள் ஒரு ஆடிட்டரா, அதாவது சிஏ சார்ட்டர்ட் அக்கௌண்டரா அதை எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
இந்த budget வந்து ஒரு நல்ல budget. மக்களுக்கு ஒரு இன்சென்டிவ் கொடுத்துருக்காங்க கவர்மெண்ட். ஒரு income tax பெர்ஸ்பெக்டிவ் நல்ல ஒரு இன்சென்டிவ் கொடுத்துருக்காங்க. ஜிஎஸ்டியில் நிறைய விஷயங்களுக்கு ஒரு கிளாரிஃபிகேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஜிஎஸ்டியில் நிறைய விஷயங்களை புதுசாக ஸ்ட்ரென்தன் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லுவேன். இருக்கிற விஷயங்களுக்கு அதிக ஒரு முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க டெக்னாலஜி ஓரியன்டாக கொண்டு போகிறதுக்கு. அப்புறம் சில இம்பார்ட்டன்ட் ஒரு சுப்ரீம் கோர்ட் டிசிஷனை ஓவர் ரூல் பண்ணியிருக்காங்க ஜிஎஸ்டியில்.
ஓகே சார், இப்போ வந்து அந்த 2025 பட்ஜெட்டை எப்படி பிரிக்கலாம் நம்ம?
பிரிக்கலாம்னா நீங்கள் இன்கம் டேக்ஸாக ஒரு பார்ட்டு பிரிக்கலாம், ஜிஎஸ்டியாக ஒரு பார்ட்டு பிரிக்கலாம்.
ஓகே சார், அப்படின்னா நம்ம ஃபஸ்ட்டு income tax பற்றி பார்ப்போம். இன்கம் டேக்ஸ்னா என்ன, அது ஃபஸ்ட்டு எதுக்காக income tax மக்கள்கிட்ட வாங்குறாங்க?
பார்த்துலாம். இன்கம் டேக்ஸ்ன்றது ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் உங்ககிட்டேருந்து டைரெக்டாக வசூலிக்கிற ஒரு வரி. உங்கள் வருமானம் சப்போஸ் 10 லட்ச ரூபா, அந்த 10 லட்ச ரூபாய்க்கு 1 லட்ச ரூபா டேக்ஸ் வருதுன்னா நீங்கள் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு அது கட்டுவீங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு அது ஒரு major source of revenue. Central government அந்த காசை வச்சு என்ன பண்ணணும்னு எடுத்து கேட்டிங்கன்னா, நம்மளுக்கு மெட்ரோ கட்டுறாங்க, லோக்கல் ட்ரெயின் கட்டுறாங்க, ஷிப் இருக்குது, எத்தனையோ கவர்மெண்ட் கொடுக்குற மோட்ஸ் ஆஃப் டிரான்ஸ்போர்ட் இருக்குது, ஃப்ரீ ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்குது. ஸோ இது எல்லாத்துக்கும் ஒரு மெயின் ஃபண்டு பார்த்தீங்கன்னா இன்கம் டேக்ஸும் ஜிஎஸ்டியும் தான்.
ஓகே, income tax சொன்னீங்க. இப்போ ஜிஎஸ்டி அது எதுக்கு வாங்குறாங்க?
ஜிஎஸ்டின்றது உங்ககிட்டேருந்து மறைமுகமாக வசூலிக்கப்படுறது. நீங்கள் வாங்குற சோப்பு, நீங்கள் வாங்குற ஆப்பிள் ஃபோன், அது எல்லாத்துலேயுமே உங்களுக்கு 5லேருந்து 18% வரைக்கும் அந்தந்த பொருளுக்கு ஏற்ற டேக்ஸ் இருக்கும். இப்போ சோப் வாங்கினீங்கன்னா நீங்கள் எம்ஆர்பியில் வாங்குவீங்க. எம்ஆர்பி பார்த்தீங்கன்னா பின்னாடி சின்ன லெட்டரில் போட்டிருப்பாங்க, இன்க்ளூசிவ் ஆஃப் ஆல் டேக்ஸஸ். அதுக்குள்ள ஏதான ஒரு விழுக்காடுல நீங்கள் ஜிஎஸ்டி கட்டுவீங்க. ஸோ அது உங்கள்கிட்ட மறைமுகமாக வசூலிக்கப்படுறது.
ஓ, இன்கம் டேக்ஸுங்கிறது கவர்மெண்ட் வந்து நேரடியாக நம்மள்ட்ட இருந்து வசூலிக்கிறது, ஜிஎஸ்டிங்கிறது மறைமுகமாக வசூலிக்கிறது.
கரெக்ட். அதனால தான் அது ஜிஎஸ்டியை இன்டைரக்ட் டேக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இன்கம் டேக்ஸை டைரக்ட் டேக்ஸ்ன்னுவாங்க. டைரக்ட்னா உங்கள்கிட்ட டைரக்டாக வாங்குறது, இன்டைரக்ட் டேக்ஸ்னா இன்டைரக்ட் ரூபத்தில் வாங்குறது.
இப்போ இந்த இன்கம் டேக்ஸில் இப்போ என்னென்னலாம் மாடிஃபை பண்ணியிருக்காங்க பழைய இன்கம் டேக்ஸ்க்கும் இப்போ உள்ளதுக்கும்?
போன வருஷத்துக்கும் இந்த வருஷத்துக்கும் கம்பேர் பண்ணீங்கன்னா நியூ ரெஜிம் ஆஃப் டேக்ஸ்ன்ற ஒரு சிஸ்டமை வந்து ஒரு 2 வருஷமாக இன்கம் டேக்ஸில் கொண்டு வந்துட்டாங்க. இப்போ அதை பற்றி வச்சுட்டு ஒரு 1 மினிட்ல சொல்லிடுறேன். ஓல்டு ஸ்கீம்ன்றது நம்ம income tax ஆரம்பித்த காலத்துலேருந்தே இருக்குது. இப்போ எல்ஐசின்றது ஒரு இன்ஸ்டிடியூஷன் இருக்குது. இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா குழந்தைங்க இருக்கும், அவங்கள ஸ்கூல் ஃபீஸ் கட்டுவாங்க.
குழந்தைங்க பேரில் இன்சூரன்ஸ் பாலிசி எடுப்பாங்க. அப்புறம் மெடிக்ளைம் இன்சூரன்ஸ் அவங்க பேரில், அப்பா அம்மா பேரில் எடுப்பாங்க. இது எல்லாமே வந்து ஒரு டேக்ஸ் சேவிங் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸாக தான் ஒரு பேங்காக இருக்கட்டும் இல்லை எல்ஐசியாக இருக்கட்டும், அவங்க பாலிசி விற்கும் போது இது ஒரு டேக்ஸ் சேவிங் இன்ஸ்ட்ருமெண்ட்னு சொல்லி தான் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்தாங்க. மக்களும் இது டேக்ஸ் சேவிங் இன்ஸ்ட்ருமெண்ட்னு சொல்லிட்டு வாங்கி தான் இன்வெஸ்ட் பண்ணாங்க. அதுக்கு டேக்ஸ்லேருந்து அவங்களுக்கு டிடக்ஷனும் கொடுத்தாங்க. ஸோ 1.5 லட்ச ரூபா உங்களுக்கு எல்ஐசி பாலிசியில் குழந்தைங்க ஸ்கூல் ஃபீஸில் கட்டினீங்கன்னா மேக்ஸிமம் 1.5 லட்ச ரூபா உங்க வருமானத்துலேருந்து நீங்கள் கழிச்சுக்கலான்ற ஒரு சிஸ்டம் இருந்துச்சு. கடந்த 2 வருஷத்துக்கு முன்னாடியிலேருந்து அந்த சிஸ்டம் ஒரு பக்கம் இருக்கட்டும், புதுசாக ஒரு சிஸ்டம் கொண்டு வரலாம் டிடக்ஷன்ஸே இல்லாமல் அப்படின்னு சென்ட்ரல் கவர்மெண்ட் கொண்டு வந்தாங்க. அதுதான் இன்னைக்கு பாப்புலராக எல்லாரும் சொல்கிற நியூ ரிஜிம். இந்த நியூ ரிஜிம் ரொம்ப சிம்பிளான ரிஜிம்.
ஓ.
உங்களுக்கு 12 லட்ச ரூபா வரைக்கும் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு எந்த டேக்ஸும் கிடையாது, எந்த டிடக்ஷன்ஸும் கிடையாது. இப்போ டிடக்ஷன்ஸ்லாம் நீங்கள் எதுவுமே டிடக்ஷன் கிளைம் பண்ண முடியாது.
ம்
சொந்த வீடு வச்சிருக்கீங்க, அதுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கும், பிரின்சிபல் இருக்கும், அதை நீங்கள் கிளைம் பண்ண முடியாது.
ம்
குழந்தைங்களுக்கு ஸ்கூல் ஃபீஸ் இருக்கும், அதை நீங்கள் கிளைம் பண்ண முடியாது. ப்ளஸ் உங்களுக்கான டேக்ஸ் ரேட்டும் இதில் கம்பேரிட்டிவ்லி கம்மி. பழைய ஸ்கீமை கம்பேர் பண்ணுறதுக்கு புது ஸ்கீமில் டேக்ஸ் ரேட் உங்களுக்கு கம்மி.
ம்
ஸோ இந்த 2 வருஷத்தில் பார்த்தீங்கன்னா யார் யாரெல்லாம் பழைய ஸ்கீமில் இருந்தாங்களோ அதில் ஒரு 60-70% பேர் வந்து புது ஸ்கீமுக்கு மாறிட்டாங்க,
இதில் கொஞ்சம் பெனிஃபிட் அதிகமாக இருக்கா, இதுக்கு மாறுறாங்க.
இதில் மாறிடுறாங்க. ஸோ இந்த வருஷ பட்ஜெட்டில் இன்கம் டேக்ஸை பொறுத்த வரைக்கும் இந்த புது ஸ்கீமுக்கு இன்னும் ஒரு முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க.
ஓகே.
இப்போ எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்கன்னா 12 lakhs வரைக்கும் உங்களுக்கு இன்கம் இருக்குன்னா நீங்கள் எந்த டேக்ஸும் பே பண்ண வேண்டாம். அது நீங்கள் ஒரு நான் சேலரிட் இண்டிவிஜுவல்.
ம் ம்
இப்போ இண்டிவிஜுவலை ரெண்டாக நீங்கள் பிரிச்சுக்கலாம். சேலரிட் இண்டிவிஜுவல் கம்பெனியில் சேலரிக்கு வேலைக்கு பார்க்குறாங்க, இன்னொருத்தவங்க பிஸ்னஸ் பண்ணுறாங்க. இது ரெண்டு தான் ஒரு பிஸ்னஸ், இது ரெண்டு தான் கேட்டகரியாக இருக்கும்.
பிஸ்னஸ் ஆர் ஓகே. ம்
ஒரு சேலரிட் இண்டிவிஜுவல்னா 12,75,000 வரைக்கும் உங்களுக்கு Income tax கிடையாது. இப்போ நான் சேலரி இண்டிவிஜுவல்னா 12 lakhs வரைக்கும் உங்களுக்கு Income tax கிடையாது. இது வந்து போன வருஷத்தை கம்பேர் பண்ணும்போது ஒரு பெரிய ஒரு இன்சென்டிவ். இப்போ இது எந்த அளவுக்கு இன்சென்டிவ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நியர்லி 1,10,000 ருபீஸ் ஒரு ஒரு ஹெட்லையுமே உங்களுக்கு டேக்ஸ் சேவ் ஆகும்.
சேவ் ஆகுது.
இப்போ பார்த்தீங்கன்னா அப் டு 12 lakhs வரைக்கும் உங்களுக்கு டேக்ஸ் ஃப்ரீ அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது வந்து நியர்லி உங்களுக்கு 75,000 ருபீஸ் உங்களுக்கு டேக்ஸ் சேவ் ஆகும் when compared to last year. இது ஒரு மேஜர் சேவிங். இப்போ 18 லட்சம் வரைக்கும் உங்களுக்கு இன்கம் இருக்குன்னா உங்களுக்கு நியர்லி 70,000 ருபீஸ் tax save ஆகும். அது வந்து 30% savings when compared to last year.
ம் Okay.
அதே மாதிரி 25 லட்சம் உங்களுடைய வருமானம் அப்படின்னா உங்களுக்கு 1.10 lakhs வரைக்கும் உங்களுக்கு டேக்ஸ் சேவ் ஆகும். இது எந்த அளவுக்கு பெனிஃபிட் கொடுத்துருக்காங்கன்னா இந்த ஸ்லாப் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு இன்கம் ஏற்ற மாதிரி ஸ்லாப், 4 லட்சம், 4 லட்சத்துலேருந்து 6 லட்சம், 7 லட்சம், ஸோ ஒரு ஒரு இன்கம் ஏற்ற மாதிரி ஸ்லாப், அந்தந்த ஸ்லாபுக்குமே இந்த பெனிஃபிட்டை கிடைக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு நல்ல பெனிஃபிட், மக்கள்கிட்ட காசு கையில் வந்து உட்கார்ற மாதிரியான ஸ்கீம் இது.
எனக்கு இந்த இடத்துல ஒரு கொஸ்டின் வருது. 25 26 வயசுல இருக்க பையனுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 1 லேக் சேலரி வாங்குறாங்கன்னா அப்போ கையில் காசு கொடுக்குறாங்க, டேக்ஸ் இல்லாமல் நமக்கு 1 லேக் அப்படியே வந்துருது. அப்போ அந்த பையன் கையில் 1 லேக் இருந்தால் அதிக செலவு பண்ண ஆரம்பிப்பான்ல.
செலவு பண்ண ஆரம்பிக்கலாம். அதுவும் யங் ஜெனரேஷன் உங்களுக்கு ஒரு மிக்சடாக இருக்காங்க.
ம்
செலவு பண்ணுறவங்களும் இருக்காங்க. ரொம்ப சில பேர் வந்து சேமிச்சு எனக்கு டிடக்ஷன் இல்லைனாலும் ஒரு இன்சூரன்ஸ் பாலிசி எடுக்கணும், இல்லை ஃபியூச்சர் ஓரியன்டாக நான் சேவ் பண்ணி வைக்கணும்னு இருக்கிறவங்க ரொம்ப கம்மி. செலவு பண்ணணும் அப்படின்றவங்க ஜாஸ்தி. இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி கையில் 1 லட்ச ரூபா இருந்தால் ஒரு ஆப்பிள் ஃபோன் வாங்கலாமா, இல்லை ஒரு பைக்குக்கு இஎம்ஐ ஒரு இன்ஸ்டால்மெண்ட் கொடுத்து பைக் எடுக்கலாமா அப்படின்ற தாட் தான்.
ஆமாம். ஆனால் அதுலேயும் ஜிஎஸ்டி இருக்கு.
எல்லாத்துலேயுமே ஜிஎஸ்டி இருக்கு. இன்னைக்கு ப்ராக்டிக்கலாக ஜிஎஸ்டி
லைக் இப்போ வந்து 1 லட்சம் இப்போ நம்ம கைக்கு மொத்தம் முன்னாடி வந்து ஒரு 1 லட்சம் பார்த்தா ஒரு 80,000 நம்ம கையில் வருதுன்னா அந்த 80,000 வச்சுட்டு ஜிஎஸ்டி கட்டணும். இப்போ எப்படின்னா 1 லட்சம் நம்ம கையில் வந்துடுது. வந்தோன்னே இப்போ நமக்கு ஒரு ஐஃபோன் வாங்கணும்னு தோணுதுன்னா இப்போ அந்த ஐஃபோனுக்கு போய் பார்த்தா ஜிஎஸ்டி அதிகமாக இருக்கும். ஜிஎஸ்டி பே பண்ணி வாங்கணும். அங்கே முதல்ல கவர்மெண்ட்டுக்கு நம்ம கிட்ட டேக்ஸ் போயிட்டு தான் இருக்கு.
நீங்கள் அதை அப்படி பார்க்குறீங்க. பட் கவர்மெண்ட் உங்கள் கையில் காசு கொடுத்துட்டாங்க, அதை இப்படி தான் செலவு பண்ணணுன்ற முடிவு நீங்கள் எடுக்கிறீங்க, கவர்மெண்ட் இல்லை.
இல்லை அப்படி இல்லை. இப்போ நான் 1 லேக் பண்ணுறேன். இப்போ ஒரு லோன் எல்லாத்துலேயுமே ஜிஎஸ்டி இருக்குல்ல. இப்போ ஒரு காருக்கு ஆக்சுவலாக வெஹிக்கல்ஸ்க்கு பார்த்தோம்னா ஜிஎஸ்டி அதிகம் பண்ணியிருக்காங்க. பைக்கு கார் எல்லாத்துக்குமே.
வெஹிக்கிள்ஸ்க்கு
ஸோ இப்போ யங்ஸ்டர் என்ன பண்ணுவான், அவன் கையில் காசு இருக்குன்னா வெஹிக்கல் வாங்க பார்ப்பாங்க கரெக்டாக.
கரெக்டு.
இப்போ எல்லா ஒரு மிடில் கிளாஸில் இருக்கவங்களோட ட்ரீமே பார்த்தா ஒரு கார் வாங்கணும், லைக் அது மாதிரி தான் இருக்கும். இப்போ அங்கே பார்த்தா அங்கே ஜிஎஸ்டி அதிகம் பண்ணி வச்சிருக்காங்களே, அப்போ கூட்டி கழிச்சு பார்த்தா எல்லாம் கணக்கு சரியாக தானே வருது.
கூட்டி கழிச்சு பார்த்தா கணக்கு சரியா வருதுன்றது ஒரு செலவு பண்ணதுக்கு அப்புறம் நீங்க சொல்றீங்க. அந்த செலவு எப்படி பண்ணாம இருக்கலாம்னு யோசிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு டேக்ஸ் சேவ் பண்ணது உங்களுக்கு எஃபெக்டிவா சேவ் ஆகும்.
ஓகே.
இது எப்படி நான் சொல்றேன்னா, ஒரு பைக் வாங்கலான்றது ஓகே, இந்த பக்கம் கவர்மெண்ட் வந்து மெட்ரோ ப்ரொமோட் பண்றாங்க, உங்களுக்கு எல்லா இடத்துலயுமே மெட்ரோ கனெக்டிவிட்டி இருக்கு, லோக்கல் ட்ரெயின் கொஞ்சம் ப்ரொமோட் பண்றாங்க. இப்போ கிளாம்பாக்கம்னா கிளாம்பாக்கம் பக்கத்துல ஒரு லோக்கல் ட்ரெயின் ஸ்டேஷன் வரப்போகுது. ஸோ பஸ் பக்கத்துல ஸ்டேஷன், பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துல ஒரு ஸ்டேஷன் வருதுன்ற போது இந்த மாதிரிலாம் பண்ணும்போது நம்ம கொஞ்சம் காசை சேமிச்சு வைக்கலான்ற ஒரு இன்டென்ஷன் கொஞ்சம் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். உங்களுக்கு செலவும் செலவாகும். 1 லட்ச ரூபாயில ஒரு 50,000 ரூபா செலவு பண்ணுவோம், 50,000 ரூபா சேமிச்சு வைப்போம். ஒரு பேலன்ஸ்டு இதுவாக உங்களுக்கு இருக்கும். இப்போ இந்த ஸ்கீம் வந்ததுக்கப்புறம் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, என்னுடைய இன்கம் வந்து 12,10,000, 12 லட்ச ரூபா வரைக்கும் டேக்ஸ் இல்லைன்ட்டீங்க, ஆனால் 12,10,000 ரூபா என்னுடைய இன்கம். அந்த 10,000 ரூபாய்க்கு ஸ்லாப் படி கணக்கு பண்ணி பார்த்தா எனக்கு வந்து 61,500 ரூபா டேக்ஸ் வருது. நான் எக்ஸ்ட்ரா 10,000 ரூபா சம்பாதிச்சா 61,500 ரூபா நான் டேக்ஸ் கட்டணுமா அப்படின்னு கேட்டாங்க. கட்ட வேண்டாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மார்ஜினல் ரிலீஃப்னு சட்டத்தில் ரொம்ப வருஷமாக சொல்லியிருக்காங்க. இப்போ இது இந்த கேட்டகரி வரைக்கும் உங்களுக்கு டேக்ஸ் கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் 12 lakhs, 12,10,000 கணக்கு பண்ணி பார்த்தா ஒரு 61,500 ரூபா டேக்ஸ் வருது. நார்மலாக எல்லாருக்கும் இருக்கிற கேள்வி, நான் 10,000 ரூபா எக்ஸ்ட்ரா வாங்கினதுக்கு 61,000 ரூபா கட்டணுமா, 10,000 ரூபா மட்டும் கட்டினா போதும். இதை தான் ஒரு மார்ஜின் ரிலீஃப்ன்றாங்க. இந்த விஷயத்தை கவர்மெண்ட் சொன்னதுக்கு அப்புறம் நிறைய பேருக்கு இந்த டவுட் இருந்தது.
லைக் அந்த மார்ஜின் ரிலீஃப் வந்து எந்த எவ்வளோ வரைக்கும் இருக்குது? 10,000 ரூபாய் சொன்னீங்க எக்ஸாம்பிளுக்கு, அது எவ்வளோ வரைக்கும் கேட்குறேன்?
அது ஒரு 12,75,000 வரைக்கும் உங்களுக்கு அந்த மார்ஜினல் ரிலீஃப் இருக்கும்.
20 ஓ 12 to 75,000 வரைக்குமே இருக்கா?
அந்த மார்ஜினல் ரிலீஃப் இருக்கும். இப்போ எந்த அளவுக்கு மார்ஜினல் ரிலீஃப் ஸ்டாப் ஆகும்னா, உங்களுக்கு ரியலி நீங்கள் அடுத்த ஸ்லாபுக்கு மூவ் ஆயிட்டீங்கன்னா உங்களுக்கு மார்ஜினல் ரிலீஃப் ஸ்டாப் ஆயிடும். மார்ஜின்றது என்னைக்குமே பார்த்தீங்க அப்படின்னா
லைக் இப்போ வந்து 12,50,000 வாங்கினாலும் மார்ஜின் அந்த ரிலீஃப் இருக்கும்.
மார்ஜினல் ரிலீஃப் உங்களுக்கு இருக்கும்.
ஓ ஓகே.
50,000 ரூபாய் நீங்கள் எக்ஸ்ட்ராவாக 50,000 ரூபாய் சம்பாதிச்சிருக்கீங்க, உங்கள் டேக்ஸ் வந்து 50,000 ரூபாய்க்குள்ளே தான் இருக்கும். 50,000 ரூபாய்க்கு 60,000 ரூபாய் டேக்ஸ் இருக்காது. மார்ஜினல் ரிலீஃபோட கான்செப்டே என்னன்னா, அந்த ஒரு தின் மார்ஜின், ஒரு லிமிட் கொடுத்துருக்காங்க, அங்கேருந்து கொஞ்சம் அந்த மார்ஜினுக்கு டேக்ஸ் கிடையாது, எவ்வளோ எக்ஸ்ட்ரா இருக்கோ அதுக்கு மட்டும்தான் டேக்ஸ்.
ஓகே ஓகே.
அண்ட் இந்த 12 lakhs வரைக்கும் டேக்ஸ் இல்லைன்னு சொல்றது நிறைய பேருக்கு இன்னொரு டவுட் என்ன இருக்குன்னா, வாட்ஸ்அப்லேயும் சோசியல் மீடியாலையும் இந்த புது ஸ்லாப் எல்லாம் போட்டுறாங்க.
அந்த புது ஸ்லாப்ல வந்து அப் டு 4 lakhs 0 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு ஸ்லாப்ல 5%ன்னு ஒரு நம்பர் கொடுத்துட்றாங்க.
ஆமா.
நீங்கள் 12 லட்ச ரூபா வரைக்கும் டேக்ஸ் இல்லைன்னு சொல்றீங்க, ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா டேக்ஸ் இருக்கு, இது எப்படின்னு புரியல அப்படின்னு கேட்குறாங்க. ஆக்சுவலாக இந்த 12 லட்ச ரூபா வரைக்கும் டேக்ஸ் இல்லைன்றது ஒரு ரிபேட்டாக உங்களுக்கு கொடுத்துட்றாங்க. ஸ்லாப் படி பார்த்தா உங்களுக்கு டேக்ஸ் வரும்.
ம்.
இந்த டேக்ஸை ஒரு ரிபேட்டா, ரிபேட்னா ஒரு தள்ளுபடின்னு வச்சுக்கலாம், ஒரு தள்ளுபடியாக சென்ட்ரல் கவர்மெண்ட் உங்களுக்கு கொடுத்துருது.
ஓகே.
ஸோ இது ரிபேட் அப்படி பார்க்கணும். அப்புறம் எக்ஸஸாக கொஞ்சம் இருக்கிறத வந்து மார்ஜின் ரிலீஃபாக கொடுத்துட்றாங்க. ஸோ இது இந்த ஆங்கிளில் தான் பார்க்கணும். இன்னொரு முக்கியமான விஷயம் இதில் என்னென்னா, இந்த 12 லட்சத்தை கால்குலேட் பண்ணும்போது நீங்கள் கேபிட்டல் கெயின்ஸ் மாதிரி ஸ்பெஷல் இன்கம்மை நீங்கள் கால்குலேட்டே பண்ணக்கூடாது. இப்போ கேபிட்டல் கெயின்ஸ்லாம் உங்களுக்கு சுருக்கமாக சொல்லிடுறேன். ஒரு ப்ராப்பர்ட்டி விற்றா உங்களுக்கு கேபிட்டல் கெயின்ஸ் வரும். இப்போ யங் ஜெனரேஷன் அதிகமாக பண்ணுற ஒரு விஷயம் ஸ்மார்ட் ஃபோன், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்துருச்சு. மியூச்சுவல் ஃபண்ட்ஸில், டெரிவேட்டிவ்ஸில், கிரிப்டோ கரன்சியில் அவங்க ஃபோனை வச்சே ட்ரேடிங் பண்ணுறாங்க. இது எந்த அளவுக்குன்னா காலையில் 9 மணி 9:30 மணிக்கு ஆரம்பிக்கிறாங்க, ஒரு ஒரு மணி நேரத்துக்குள்ளேயே ட்ரேடிங் பண்ணி முடிச்சிடுறாங்க. அவங்க லக் அண்ட் ஸ்கில்லுக்கு ஏற்ற மாதிரி பணம் சம்பாதிச்சு முடிச்சிடுறாங்க.
ஆமா. ம்.
இது பார்த்தீங்கன்னா ஒரு கேபிட்டல் கெயின்ஸ் இன்கம். ஒரு கம்பெனியில் எதுக்கும் வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க, ஃபுல் டைம் எம்ப்ளாயியாக இருப்பாங்க.
இது ஒரு பார்ட் டைமா?
இது பார்ட் டைமே கிடையாது.
ம்.
பார்ட் டைம்னா நீங்கள் ஒரு 4 மணி நேரம் அட்லீஸ்ட் 2 மணி நேரம் ஒர்க் பண்ணணும்.
ஆமா, கரெக்டு.
இது இன்னைக்கு இருக்கிற டெக்னாலஜியில் ஒரு ஒரு மணி நேரத்தில் ஸ்வைப் பண்ணி ஒரு ஹாபி டைம்.
ஹாபி டைம், ஒரு ஹாபி டைம்ல.
ஸோ ஹாபி டயத்தில் சம்பாதிச்சிடுறாங்க. இந்த இன்கம் இருக்கு பார்த்தீங்களா, இது வந்து கேபிட்டல் கெயின்ஸ். ஸோ யாருக்கெல்லாம் கேபிட்டல் கெயின்ஸ் இருக்கோ இந்த 12 lakh scheme calculate பண்ணும்போது இந்த கேபிட்டல் கெயின்ஸ்ல இருக்கிறவங்க எலிஜிபிள் ஆக மாட்டாங்க.
ம். ஓ, இது வேறயா?
இது வேற.
ஆ.
ஏன்னா கேபிட்டல் கெயின்ஸுக்கு தனி ரேட் ஆஃப் டேக்ஸ்.
ஓகே.
இது வந்து சேலரி இண்டிவிஜுவல்ஸ்க்கு சேலரி மட்டும் இருக்கு, வேற எந்த ஸ்பெஷல் இன்கம் இல்லைன்னா அவங்களுக்கு இருக்கிற ரேட் ஆஃப் டேக்ஸ்.
ஓ, அப்ப அவங்களுக்கு மட்டும்தான் அது.
ஸ்பெஷல் டேக்ஸ் ரேட்ஸ்க்குலாம் இது அப்ளை ஆகாது. இதை ஸ்பெஷலாக அப்ளை ஆகாதுன்றதே கிளியராகவே சொல்லிட்டாங்க.
ம். ம்.
ஏன்னா இது வந்து ஒரு ஸ்பெஷல் மெக்கானிசம். இந்த ஸ்பெஷல் டேக்ஸ்ன்றது இன்னைக்கு மியூச்சுவல் ஃபண்ட் ட்ரேடிங்ன்றது மார்க்கெட் நிறைய, ஸ்டாக் மார்க்கெட் நிறைய ஓப்பன் அப் ஆனதுனால நிறைய பேர் பண்ணுறாங்க, நிறைய டிரான்சாக்ஷன்ஸ் இருக்கிறதுனால இது தனியாக ட்ரீட் பண்ணும்.
ம்.
அதனால கவர்மெண்ட் இதுக்கு வந்து அந்த பெனிஃபிட்டை கொடுக்கல. ஸோ இந்த ஸ்கீமாக நம்ம மொத்தமாக பார்க்கும்போது இந்தந்த விஷயங்களை நம்ம மைண்டில் வச்சுக்கணும்.
ஓகே. இப்போ எனக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வீடு இருக்குது.
ம்
நான் இப்போ மந்த்லி 1 lakh சம்பாதிக்கிறேன். ஒரு 4 வீடு இருக்குது எனக்கு. அது வந்து ஒரு 10,000 10,000 சொல்லி ஒரு 40,000 வருது.
ம்
இப்போ நான் ஒரு 25 வயசு பையன் தான் இருந்தாலும் என் பேரில் எங்கள் அப்பா அம்மா வீடு வாங்கி கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குன்னா, அப்போ அதுலேருந்து வர இன்கமும் ஓகே.
அது ரெண்டல் இன்கம், அது உங்களுக்கு ஸ்பெஷல் கேட்டகரி கிடையாது, நார்மல் கேட்டகரி இன்கம்ல போயிடும். நான் சொல்றது ஸ்பெஷல் கேட்டகரி இன்கம்னு சிலது இருக்கு.
ஓகே, இப்போ இன்னொன்று எடுத்துக்கலாம். இப்போ என்கிட்ட கார் இருக்குது.
ம் ம் ம்
நான் வந்து மந்த்லி 1 lakh சம்பாதிக்கிறேன். எங்கள் அப்பா இருக்காரு. அந்த காரை வந்து என் பேரில் எடுத்துட்டாரு. அந்த காரை அப்பா வந்து டிரைவ் பண்ணிட்டு இருக்காரு. டிரைவராக வந்து ஓலா ஊபர் லைக் அது மாதிரி போட்டுட்டு இருக்காரு. அப்போ அதுலேருந்து வர இன்கம் வருதுன்னா, இப்போ நான் மந்த்லி 1 lakh சம்பாதிக்கிறேன்னா, இப்போ அதுக்கு வந்து அந்த ஸ்பெஷல் இன்கம் அந்த நீங்கள் சொன்னீங்க இல்லையா, அது மாதிரி அது சேர்க்கப்படாதா இல்லை சேர்க்கலாமா?
ம் அப்பா அந்த ஊபர் ஓட்டுறதுக்கு காசு எதில் வருது?
இப்போ என் அக்கௌண்ட்டுக்கு வருது.
உங்கள் அக்கௌண்ட்டுக்கு வந்தாலும் உங்கள் அப்பாவோட வருமானம் தானே அது.
அப்பாவோட வருமானம் தான். கார் என் பேரில் இருக்குது.
ஓகே
நான் வாங்கி காரு, நான் அப்பாவுக்கு வாங்கி கொடுத்த காரு அதை என் பேரில் வாங்கி கொடுத்துட்டேன்.
ஓகே.
மந்த்லி இஎம்ஐ நான் கட்டுறேன். டிரான்சாக்ஷன் ஃபுல்லாக என் அக்கௌண்ட்டில் தான். ஸோ அது எப்படி நான் எடுத்துக்க முடியும்?
இந்த ஸ்கீமில் அது செல்லும்.
ம்.
ஆனால் இதில் வேற ஒரு விஷயம் நம்ம பார்க்கணும். கார் என்னதான் உங்கள் பேரில் இருந்தாலும் ஓட்டுறது உங்கள் அப்பா.
ம்.
ஊபரில் டிரைவராக பதிவாகிறது உங்கள் அப்பா தான்.
ம்.
ஸோ அவங்க உங்கள் அப்பாவுக்கு தான் அமௌண்ட் கொடுப்பாங்க.
ம்.
இன்ஃபேக்ட் உங்கள் அப்பாவோட பேன் நம்பர் கேட்பாங்க.
ஓகே.
அவங்க பே பண்ணும்போது அந்த அமௌண்ட்டுக்கு டிடிஎஸும் பிடிப்பாங்க.
ம்.
இப்போ டிடிஎஸ் உங்கள் அப்பாவோட அக்கௌண்ட்டுக்கு தான் கட்டுவாங்க, உங்கள் அக்கௌண்ட்டுக்கு கட்ட மாட்டாங்க. அப்பா அவங்க பேர் கொடுப்பாங்க, அவங்க பேன் நம்பர் கொடுப்பாங்க.
ம்.
அந்த பேன் நம்பருக்கு தான் ஊபர் கம்பெனி டிடிஎஸ் கொடுக்கும்.
ஓகே. கார் யார் பேர் வேணாலும் இருக்கலாம்.
கார் யார் பேனா வேற இருக்கலாம்.
ம்.
பட் அவங்களுக்கு டிடிஎஸ் கட்டுறதுனால அப்பா தான் அதை இன்கமாக காட்டணுமே தவிர நீங்கள் காட்டக்கூடாது.
ம்.
கார் உங்கள் பேரில் இருந்தாலும்.
சரி, ஓகே. அதே மாதிரி இன்னொரு டவுட் இருக்குது. இப்போ நான் ஒரு சின்னதாக ஒரு பிஸ்னஸ் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து, லைக் ஒரு ஷாப் நடத்துகிறேன், இல்லை அது மாதிரி வைக்கிறேன்.
ஆ ஓகே ஓகே.
சில தடவை பார்த்தீங்கன்னா இன்கம் நல்லா கொஞ்சம் ஹெவி லெவலில் போகும். சம்டைம்ஸ் மந்த்லி ஒரு 3 lakhs போயிட்டுன்னு வச்சுக்கோங்க. நானும் என் ஃப்ரெண்ட்ஸ் ஒரு 3 பேர். அப்போ அதை நாங்கள் ஷேர் பண்ணிக்கிறோம்னா அது வந்து இந்த ஸ்கீமில் செட் ஆகுமா? அது அந்த பணம் என் அக்கௌண்ட்டுக்கு வந்துச்சுன்னா?
அதை யாரோட பேன் நம்பர்ல நடத்துறீங்க? அதுக்குன்னு ஒரு பேங்க் அக்கௌண்ட் இருக்கும்.
ஆ, ஆமாம், இருக்கும்.
ஜிபேன்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லுவீங்க.
ஆமாம், என்னோட அக்கௌண்ட் அது.
ஜிபேனா யாரோட அக்கௌண்ட்டு? உங்களுடைய சேவிங்ஸ் அக்கௌண்ட்டு.
ஆ, savings account.
இப்போ அதில் லாபம் நஷ்டம் எதுவாக இருந்தாலும் நீங்கள் 3 பேர் ஈக்குவலாக பிரிச்சுப்பீங்க.
ஆமாம்.
இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நீங்கள் இதை இன்னும் பெட்டராக பண்ணுறதுக்கு ஒரு மெத்தட், தனியாக ஒரு பேங்க் அக்கௌண்ட் ஆரம்பித்து நீங்கள் 3 பேர் பார்ட்னர்ஷிப்பாக ஃபேர்மாக க்ரியேட் பண்ணி நீங்கள் அப்படி பண்ணுறது தான் உங்களுக்கு இன்னும் பெட்டராக இருக்கும்.
ஓகே. ம். ம். சரி, ஓகே. அது மாதிரி கிரியேட் பண்ணிட்டோம் நாங்கள்.
ஓகே
இப்போ அதுலேருந்து எனக்கு இன்கம் வருது. ஸோ அப்போ எனக்கு இந்த ஸ்கீம் வந்து செல்லுமா செல்லாதா?
ஓகே. செல்லும் செல்லும்.
அப்போ செல்லுமா? பட் ஆனால் நீங்கள் சொன்னீங்க இந்த ஹாபி டைமில் நம்ம சம்பாதிக்கிறது வந்து செல்லாதுன்னு சொல்லியிருந்தீங்க இல்லையா?
இந்த ஸ்பெஷல் கேட்டகரிக்கு எக்ஸாம்பிள் கேபிட்டல் கெயின்ஸ்.
ஓகே.
இப்போ நீங்கள் சொல்கிறதெல்லாம் ஸ்பெஷல் கேட்டகரி கிடையாது, நார்மல் கேட்டகரியில்.
ஸோ சைட் பிஸ்னஸ் பண்ணலாம், அது பிரச்சனை கிடையாது.
சைட் பிஸ்னஸ் பண்ணலாம், அது பிரச்சனை கிடையாது, அது எலிஜிபிள்.
ஓ, அது எலிஜிபிள். ஓகே.
இந்த ஸ்பெஷல் கேட்டகரி கேபிட்டல் கெயின்ஸ்ன்றது இன்னைக்கு ஒரு மேஜர் பார்ட்.
ஓகே. ஆ.
சாஃப்ட்வேர் எம்ப்ளாயிஸ், முக்கால்வாசி சாஃப்ட்வேர் எம்ப்ளாயிஸ் வந்து இந்த கேபிட்டல் கெயின்ஸ் டெய்லி பேசிஸை டிரான்சாக்ட் பண்ணுறாங்கன்னே இன்னொரு ரிப்போர்ட் சொல்கிறதா சொல்கிறாங்க.
ம். ஓகே.
பட் நான் ப்ராக்டிக்கலாக பார்க்கும்போது, நான் இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன்ஸ் இண்டிவிஜுவல்ஸ்க்கு ஃபைல் பண்ணும்போது நிறைய சாஃப்ட்வேர் எம்ப்ளாயீஸ் அவங்க ட்ரேடிங்கும் பண்ணுறாங்க. சரி, நீங்கள் டெக்னாலஜி இந்த அளவுக்கு வளர்ந்ததும் ஒரு அட்வான்டேஜ் இந்த ட்ரேடிங் பண்ணுறதுக்கு. ஸோ இந்த ப்ரொவிஷனை கொண்டு வந்ததுக்கு காரணம் இதுதான். நெக்ஸ்ட்டு ஓல்டு ஸ்கீமில் இப்போ நம்ம இத்தனை நேரம் பேசிட்டு வந்தது நியூ ஸ்கீமை பற்றி. இப்போ அடுத்து ஓல்டு ஸ்கீம். இப்போ இந்த ஓல்டு ஸ்கீம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாகவே இருக்குது. இந்த ஓல்டு ஸ்கீமில் மெடிக்ளைம் இன்சூரன்ஸ்னு ஒரு விஷயம் இருக்குது, இருந்துச்சு, இப்பயும் இருக்குது.
ம். ஆமாம், இருந்துச்சு. ஓகே.
சீனியர் சிட்டிசன்ஸுக்கு இந்த வருஷம் ஒரு பெனிஃபிட் கொடுத்துருக்காங்க.
ஓகே.
நீங்கள் போன வருஷம் வரைக்கும் 50,000 வரைக்கும் நீங்கள் மெடிக்ளைம் இன்சூரன்ஸ் பே பண்ணீங்கன்னா டிடக்ஷனாக கிளைம் பண்ணலாம். இப்போ அந்த அமௌண்ட்டை 1 லேக்காக இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க.
ஆ.
இது வந்து ஒரு சீனியர் சிட்டிசன்ஸுக்கு அகைன் டேக்ஸ் கம்மியாகும், அவங்க கையில் கேஷ் வந்து உட்கார்ற மாதிரி ஒரு சினாரியோ. மூணாவது அமெண்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு மேஜர் அமெண்ட்மெண்ட்னே சொல்லலாம். ஒரு ப்ராப்பர்ட்டியை ரெண்ட்டுக்கு விடுறாங்க. இப்போ ஒரு ப்ராப்பர்ட்டியை ரெண்ட்டுக்கு விடுறாங்க அப்படின்னா அதுக்கு டிடிஎஸ் பிடிக்கணுமா வேண்டாமா நீங்கள் சொல்லுங்கள். இப்போ இந்த ப்ரெமிசஸ் இருக்குது, இந்த ப்ரெமிசஸ்க்கு ரெண்ட் கொடுக்குறீங்க, ரெண்ட்டு தானே?
ஓகே. ஆமாம். ஆ, ரெண்ட்டு தான்.
இப்போ இந்த மார்ச் 2025 வரைக்கும் நீங்கள் மாதம் 20,000 ரூபாய்க்கு மேலே, அதாவது வருஷத்துக்கு 2,40,000 ரூபாய்க்கு மேலே நீங்கள் ஒருத்தருக்கு ரெண்ட் கொடுத்துட்டீங்க, ஒரு பிஸ்னஸ் என்டிட்டியாக ரெண்ட் கொடுத்துட்டீங்கன்னா நீங்கள் 10% டிடிஎஸ் பிடிச்சிட்டு தான் கொடுக்கணும்.
ம். ம்.
இது இந்த வருஷம் மார்ச் வரைக்கும்.
இதை 1 ஏப்ரல்லேருந்து மாதம் 50,000 ரூபாயா இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க. இப்போ மாதம் 20,000 ரூபாய் இருக்கிறத 1 ஏப்ரல்லேருந்து மாதம் 50,000 ரூபாய் இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க.
ஓகே.
ஸோ அடுத்த வருஷம் 25-26க்கு வருஷத்துக்கு 6 லட்ச ரூபா வரைக்கும் ரெண்ட்னா நீங்கள் டிடிஎஸ் எதுவும் பிடிக்க தேவையில்லை. சப்போஸ் 6 லட்ச ரூபாய்க்கு மேலே நீங்கள் கொடுக்க போகிறீங்க, மாதம் 50,000 ரூபாய்க்கு மேலே நீங்கள் கொடுக்குறீங்கன்னா ஒருத்தருக்கு நீங்கள் டிடிஎஸ் 10%ல் பிடிக்கணும்.
இந்த டிடிஎஸ்னா என்னது?
டிடிஎஸ்னால் நீங்கள் பண்ணுற பேமெண்ட்டில் ஒரு பார்ட்டை கட் பண்ணி கவர்மெண்ட்டுக்கு கொடுக்குறது.
ஓ, அதை வந்து நம்ம கொடுக்கணுமா இல்லை வாங்குறவங்க கொடுக்கணும்?
நீங்கள் பேமெண்ட் பண்ணும்போது நீங்கள் கொடுக்கணும்.
ஓகே.
இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ இந்த சேனலில் நீங்கள் வேறு யாரோ ஒரு செலிபிரிட்டி நீங்கள் என்கேஜ் பண்ணுறீங்க.
ம்
அவங்க உங்கள் சேனல் வரத்துக்கு எங்களுக்கு 1 லட்ச ரூபா பேமெண்ட் கொடுங்கன்னு கேட்குறாங்க.
ம்
நீங்கள் அவங்க அக்கௌண்ட்டுக்கு 1 லட்ச ரூபா அனுப்ப மாட்டீங்க. 1 லட்ச ரூபாவில் 10% டிடிஎஸ் கட் பண்ணிவிட்டு 90,000 ரூபா அனுப்புவீங்க. அவங்க ஜிஎஸ்டி போட்டு பில்லு கொடுக்கலன்னா, அவங்க ஜிஎஸ்டி போட்டு பில்லு கொடுத்துருந்தாங்கன்னா ஜிஎஸ்டி அமௌண்ட் அவங்களுக்கு கொடுப்பீங்க.
ஓகே.
இப்போ அந்த டிடிஎஸ் நீங்கள் 10,000 ரூபா கட் பண்ணுறீங்க இல்லையா, நீங்கள் இன்கம் டேக்ஸுக்கு டிடிஎஸ் ரிட்டர்ன் ஒன்று ஃபைல் பண்ணணும்.
ம்
அவங்களோட பேன் நம்பர் போட்டு இவங்க கிட்டேருந்து 10,000 ரூபா நான் டிடிஎஸ் பிடிச்சேன், இவங்க பேன் நம்பர் இதுதான், இந்த பேன் நம்பருக்கு அகேன்ஸ்டாக 10,000 ரூபா நான் டெபாசிட் பண்ணுறேன்.
ம் ஓகே.
நீங்கள் அப்படி கட்டினீங்கன்னா தான் அந்த 10,000 ரூபா காசு அவங்களுக்கு போய் சேரும். இப்போ அந்த கான்செப்ட் தான் இந்த ரெண்ட்டுக்கும். இப்போ ரெண்ட்டு ரெண்டு விதமாக பிரிக்கலாம், residential property rent, commercial property rent. Residential property ரெண்ட்டுக்கு TDS யாரும் பெருசாக பிடிக்கிறது இல்லை. ஈவன் தோ ரெசிடென்ஷியல் ப்ராப்பர்ட்டிக்கும் ஒரு ஸ்டேஜில் டிடிஎஸ் பிடிக்கணும்னு சட்டம் சொல்லுது, அது வந்து ஒரு ஹையர் அமௌண்ட்டுக்கு சொல்லுது. பெரும்பாலான ரெண்ட்டு, வீடு ரெண்ட்டு பார்த்தீங்கன்னா 10,000 ரூபாலேருந்து 40,000 ரூபாய்க்குள்ள தான் மெஜாரிட்டி வீடு ரெண்ட் இருக்கும்.
ம் ஆமாம்.
ஸோ இதுக்கு யாருமே டிடிஎஸ் பிடிக்க மாட்டாங்க. அதே நான் ஒரு பிஸ்னஸ் என்டிட்டியாக இருக்கேன்,
கமர்ஷியல் போகிறப்ப இன்னும் கொஞ்சம் அதிகமாகுது.
கமர்ஷியல் போகும் இன்னும் அதிகமாகுது. நான் பிஸ்னஸ் நடத்தும் போது தான் ப்ராப்பர்ட்டி வாடகைக்கு எடுக்கிறேன், அதுக்கு வந்து மாதம் 30,000 ரூபா வாடகை தரேன் அப்படின்னா நான் 10% டிடிஎஸ் பிடிச்சி கட்டணும். இது வந்து ஒரு ரூல். இப்போ அந்த 30,000 மேலே போகுது, 20,000 ரூபாய்க்கு மேலே போகுது, அதனால நான் டிடிஎஸ் பிடிக்கிறேன். 30,000 ரூபா ரெண்ட்டு 20,000 ரூபா வரைக்கும் பிடிக்க வேணாம், 30,000 ரூபாய்க்கு 10% டிடிஎஸ் பிடிக்கிறேன். இப்போ அந்த அமௌண்ட்டை 50,000 இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. இதோட இம்பாக்ட் எங்கே வரும்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, நிறைய ரெசிடென்ஷியல் ப்ராப்பர்ட்டி வந்து இப்போ கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டியாக கன்வெர்ட் பண்ணி வாடகை கொடுப்பாங்க. ஏன் அப்படி சொல்கிறேன்னு உங்களுக்கு புரியுதுங்களா?
புரியுது.
இப்போ கமர்ஷியலில் எனக்கு 2,40,000 ரூபாய்க்கு மேலே போனால் டிடிஎஸ் பிடிப்பாங்க, நான் அதனால் 4 இண்டிவிஜுவல்ஸ்க்கு அதை விட்டுறேன், 2-3 இண்டிவிஜுவல்ஸ்க்கு விட்டுட்டா எனக்கு டிடிஎஸ் கிடையாதுன்னு இண்டிவிஜுவல்ஸ்க்கு ரெண்ட்டு கூடுறவங்களும் இப்போ இருக்காங்க.
ம்
இப்போ நீங்கள் அந்த லிமிட்டை 50,000 ரூபாய்க்கு இன்க்ரீஸ் பண்ணதுனால எப்பவுமே கமர்ஷியலுக்கு வாடகை ஜாஸ்தி, ரெசிடென்ஷியல் காட்டிலும் கமர்ஷியலுக்கு என்றைக்குமே வாடகை ஜாஸ்தி.
ஆமாம்,
ஸோ ரெசிடென்ஷியல் ப்ராப்பர்ட்டி கமர்ஷியலுக்கு வாடகைக்கு போடுறதுக்கான சான்சஸ் அதிகமாகும். அந்த ஒரு விஷயமும் இருக்குது.
டிஸ்அட்வான்டேஜ் இருக்குது கண்டிப்பாக.
இது டிஸ்அட்வான்டேஜ்னு சொல்ல மாட்டேன், இந்த பெனிஃபிட்டை எடுத்துப்பாங்க மக்கள், இதை யூஸ் பண்ணிப்பாங்க மக்கள்.
ஓ, இதை யூஸ் பண்ணிப்பாங்கன்னு சொல்கிறீங்க. இல்லை, அதான் சொல்கிறேன், அதை ஒரு இதாக இது இந்த இந்த ஒரு மிஸ்டேக் மாதிரி.
இது ஒரு மிஸ்டேக்குன்னு கூட சொல்ல முடியாது. இது கவர்மெண்ட் இந்த பக்கம்
இல்லை, ஓகே, இந்த கவர்மெண்ட்டோட ஐடியானால மக்கள் வந்து அதை இப்படி பயன்படுத்திப்பாங்கன்னு சொல்கிறீங்க.
இப்படி பயன்படுத்திப்பாங்க. இப்போ கவர்மெண்டோட இன்டென்ஷன் வந்து இந்த 50,000 ரூபாய் கீழே இருக்கிறவங்களுக்கு டிடிஎஸ் பிடிக்க வேணாம், அவங்க கையில் இந்த கேஷை கொடுத்துடலாம், இன்கம் டேக்ஸில் எப்படி ஒரு பெனிஃபிட் கொடுத்தோம் அதே மாதிரி டிடிஎஸ் பிடிக்காம ஒரு பெனிஃபிட் கொடுத்துடலாம்னு கவர்மெண்ட் இந்த இன்டென்ஷனில் கொண்டு வராங்க.
ம் ம் ஓகே.
பட் இந்த இன்டென்ஷனை இந்த பக்கம் கொண்டு போயிட்டு கமர்ஷியலாக அதை கொண்டு போய் கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டிக்கு வாடகை இன்க்ரீஸ் பண்ணி 30,000 ரூபா இருக்கும் கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி ரெண்ட்டு, இப்போ 50,000 ரூபா வரைக்கும் டிடிஎஸ் கிடையாது, 35,000 ரூபா நான் ஏற்றுறேன், 40,000 ரூபாய்க்கு நான் ஏற்றுறேன்னு சொல்லிட்டு அப்படி கொண்டு போகிறவங்களும் இருக்காங்க.
ம் ம் புரியுது. ஆனால் பாதிக்கப்படுறது கடைசியில் மிடில் கிளாஸ் தான்.
ஒரு சீனியர் சிட்டிசனுக்கு இன்ட்ரெஸ்ட் இன்கம். இப்போ நிறைய சீனியர் சிட்டிசன்ஸ் பார்த்தீங்கன்னா பேங்க்ல ஃபிக்ஸட் டெபாசிட்ல போட்டு வச்சிருப்பாங்க.
ஆமாம், மந்த்லி மந்த்லி அதில் வர அமௌண்ட்டை வச்சு அவங்க சர்வே பண்ணிப்பாங்க.
சர்வே பண்ணிப்பாங்க. இப்போ பேங்க் வந்து இன்ட்ரெஸ்ட் 50,000 ரூபாய்க்கு மேலே இருந்துச்சுன்னா டிடிஎஸ் பிடிச்சிருவாங்க. இந்த டிடிஎஸ் பொறுத்த வரைக்கும் ஓல்டு ஸ்கீம் நியூ ஸ்கீம்ன்றது கிடையாது.
ஓ, இது வந்து எப்போதுமே ஓ, எப்போதுமே இது வந்து இருக்கும்.
டிடிஎஸ் எப்பவுமே இருக்கும். எப்பவுமே இது வந்து இருக்கும்.
ஓகே.
ஓல்டு ஸ்கீம் நியூ ஸ்கீமுக்கு இந்த டிடிஎஸ் சம்பந்தமே கிடையாது.
ஓகே.
50,000 ரூபாய்க்கு மேலே போச்சுன்னா பேங்க் டிடிஎஸ் பிடிச்சிருவாங்க. டிடிஎஸ் பிடிச்சி அந்த சீனியர் சிட்டிசன் பேர்ல கட்டிடுவாங்க. இப்போ நான் எப்படி ஒரு செலிபிரிட்டி எக்ஸாம்பிள் சொன்னேன். இப்போ அது பெரியவர் இருக்காருன்னா அந்த பெரியவரோட பேன் நம்பருக்கு அகேன்ஸ்டாக கட்டிடுவாங்க. அந்த பெரியவருக்கு அந்த கிரெடிட் போயிடும். இப்போ இந்த அமௌண்ட்டை வந்து 1 லட்சமா இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க.
ம்.
ஸோ 1 லட்ச ரூபாய் இன்ட்ரெஸ்ட் வரைக்கும் டிடிஎஸ் கிடையாது.
ம்.
ஸோ இந்த ரெண்டு டிடிஎஸ்மே பார்த்தீங்கன்னா கவர்மெண்டோட நோக்கம் உங்கள் கையில் கேஷ் கொடுக்கறது. இவ்வளோ வரைக்கும் டிடிஎஸ் கிடையாதுப்பா, உங்கள் கையில் கேஷ் இருக்கும்.
ம்.
இதுதான் மேஜரான ஒரு இன்சென்டிவ். அப்புறம் இன்கம் டேக்ஸில் கடைசி ஒரு மேஜர் விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அப்டேட்டட் ரிட்டர்ன்னு ஒரு கான்செப்ட்.
ம்.
இப்போது இதை எப்படி எக்ஸாம்பிள் சொல்கிறதுனா, இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன் ஃபைல் பண்ணுறதுக்குன்னு ஒரு டைம் இருக்குது. இப்போ நீங்கள் உங்கள் இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன் எப்போ ஃபைல் பண்ணுவீங்க?
இல்லை, income tax பண்ணுற அளவுக்கு நான் சம்பாதிக்கலை, சம்பாதிக்கிற.
இல்லை, அதுதான் ப்ரோ, அதுதான் ஒரு விஷயம் என்னென்னா நம்ம அந்த அளவுக்கு சம்பாதிக்கலன்னு ஒரு மைண்ட் செட் இருக்குது.
ம்.
பட் இன்டைரக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன்றது ஒரு முக்கியமான விஷயமா போகுது எல்லாருக்குமே.
ம்.
இது ஏன்னா ஏதான ஒரு திடீர்னு மைண்ட் சேஞ்ச் ஆகும், நான் சொந்த தொழில் ஆரம்பிக்கணும்னு நினைக்கலாம், பேங்க் லோன் வாங்கணும்னு நினைக்கலாம்.
ம்.
உங்கள் கையில் ஒரு ப்ராப்பர்ட்டி இருக்கும், அந்த ப்ராப்பர்ட்டியை நான் கொலாட்ரலாக கொடுத்து நான் அந்த பணத்தை வாங்கி நான் லோன் வாங்கி நான் பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாம் நீங்கள் நினைப்பீங்க.
ஆமாம்.
பட் பேங்க் லோன் ப்ராசஸ் பண்ணுறதுக்கு உங்கள்ட்ட இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன் கேட்பாங்க.
ம்.
நீங்கள் அப்போ ஒரு இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன் ஃபைல் பண்ண போகும்போது சிஸ்டம் உங்களுக்கு அலோவ் பண்ணாது. ஏன்னா டைம் முடிஞ்சிருக்கும்.
ம்.
இப்போ ஒரு இண்டிவிஜுவலுக்குன்னா ஃபினான்ஷியல் 23-24க்குன்னா 31 ஜூலைக்குள்ளே அவங்க இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன் ஃபைல் பண்ணணும்.
ம்.
இதுதான் ஒரு சட்டம் சொல்லியிருக்கிற டைம். அது மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு டைம் இருக்குது.
ம்.
ஒரு டயத்துக்கு அப்புறம் உங்களால் ரிட்டர்னே ஃபைல் பண்ண முடியாது, சிஸ்டம் உங்களுக்கு அலோவ் பண்ணாது.
ஓகே.
இது உங்களுக்கு ஃபைல் பண்ணுறவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, எப்படியாவது அடிச்சு பிடிச்சி ஃபைல் பண்ணிடுவாங்க. பட் இந்த ஃபைல் பண்ணுறதை மிஸ் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, இது அவங்களுக்கு குரூஷியல் ஸ்டேஜில் அவங்களுக்கு ஒரு ப்ராப்ளம் க்ரியேட் ஆகும். இப்போ நீங்கள் எனக்கு அப்ளை ஆகாது நான் ஃபைல் பண்ணலன்னு இருப்பீங்க. நீங்கள் அடுத்து பேங்க் லோன் போகும்போது பேங்க் இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன் கேட்பாங்க, உங்களால் ரிட்டர்ன் ஃபைல் பண்ண முடியாது, அது ஒரு மைனஸ் ஆகிடும். திடீர்னு வெளிநாட்டு ஆப்பர்ச்சுனிட்டி வரும், விசா ப்ராசஸ் போது கண்டிப்பாக இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன் கேட்பாங்க.
ம். ம்.
ஸோ விசா ப்ராசஸ் போது இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன் கேட்குறாங்க. இப்போ அந்த இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன் ஃபைல் பண்ண முடியலன்னா விசா கிடைக்காது. ஸோ உங்களுடைய அந்த பிளான் அங்கே ஆஃப் ஆகிடும். அதனால இந்த மாதிரி விஷயங்களுக்காக அப்டேட்டட் ரிட்டர்ன் ஒரு கான்செப்டை கொண்டு வந்தாங்க. இந்த அப்டேட்டட் ரிட்டர்னில் என்ன ஒரே ஒரு முக்கியமான விஷயம்னா, இப்போ நார்மலாக உங்களுக்கான டேக்ஸ் வந்து 10,000 ரூபா. நீங்கள் நார்மல் ரிட்டர்ன் ஃபைல் பண்ணீங்கன்னா 10,000 ரூபா டேக்ஸ் கட்டுறீங்க, ரிட்டர்ன் ஃபைல் பண்ணுறீங்க.
ம்.
நீங்கள் அப்டேட்டட் ரிட்டர்னில் அதே இன்கமுக்கு எக்ஸ்ட்ராவாக டேக்ஸ் கட்டுவீங்க. ஏன்னா நீங்கள் டயத்துக்குள்ளே ஃபைல் பண்ணல, லேட்டாக ஃபைல் பண்ணுறீங்க, அதனால் எக்ஸ்ட்ராவாக டேக்ஸ் கட்டுவீங்க.
ஓகே. ஓ, சரி, ஓகே.
இந்த அப்டேட் ரிட்டர்ன் கான்செப்டை 2 வருஷம் முன்னாடி தான் கொண்டு வந்தாங்க. கொண்டு வந்துட்டு நீங்கள் பின்னாடி 2 வருஷம் போகலான்னு சொன்னாங்க. ஒரு ஒரு வருஷமும் அதுக்கு பின்னாடி 2 வருஷம் போகலான்னாங்க.
ம்.
இப்போ இந்த வருஷம் பட்ஜெட்டில் பின்னாடி 4 வருஷம் வரைக்கும் போகலான்னு சொல்லியிருக்காங்க.
ஓ.
அந்த ஒரு ஒரு வருஷத்துக்கும் அந்த அடிஷ்னல் அமௌண்ட்டையும் சொல்லியிருக்காங்க.
அந்தந்த அடிஷ்னல் அமௌண்ட் ஒரு ஒரு வருஷத்துக்கும் பே பண்ணிவிட்டு நீங்கள் அப்டேட் ரிட்டர்ன் ஃபைல் பண்ணிடலான்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து ஒரு மிஸ் பண்ணுறவங்களுக்கு இது ஒரு பெனிஃபிட் ஃபைல் பண்ணுறதுக்கு.
Okay bro.